வாயில உங்களுக்கு கேன்சர்னு ஒன்று வரும்பொழுது இனிஷியல் ஸ்டேஜஸில் அஃப்கோர்ஸ் அது வலி இருக்காது. எப்போவுமே சின்ன அல்சராக இருக்கும்போது நமக்கு வலி இருக்காது. நம்மளும் கண்ணாடியில் டெய்லி வாய்க்குள்ளெல்லாம் பார்க்கறது கிடையாது. நான் எல்லாருக்கும் சஜஸ்ட் பண்ணுற மெயின் ரெண்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, தினமும் ஒரு தடவை நீங்கள் ப்ரஷ் பண்ணும்போதோ இல்லைன்னா நீங்களே ஒரு Self Oral Examination பண்ணிக்கணும் கண்ணாடி முன்னாடி வந்து. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது யாருமே பண்ணுறது கிடையாது. பட் அட்லீஸ்ட் இனிமேலேருந்து பண்ண ஆரம்பிச்சோன்னா இந்த லெவல்லையே கண்டிப்பாக கேன்சரோட லெவல்ஸை ஓரளவுக்கு நம்மளால கம்மி பண்ண முடியும். Earlier detection is always better for any problem. Dental கேரிஸாக இருந்தாலும் சரி, சொத்தையாக இருந்தாலும் சரி, கம் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, இல்லை கேன்சராக இருந்தாலுமே சரி, ஏர்லியர் ஸ்டேஜஸில் இருக்கும் பொழுது நீங்கள் பார்த்து உங்களுக்கு ஏதோ ஒரு சஸ்பிஷன் இருக்குது, அது என்னவா இருக்கும்னு தெரிஞ்சுக்கணுன்னாக்கா கண்டிப்பாக 6 months once உங்களுக்கு dental செக்கப் தேவை. ஸோ that கேரிஸாக இருக்கட்டும், எந்த ப்ராப்ளமாக இருந்தாலுமே ஏர்லியர் ஸ்டேஜஸில் கண்டுபிடிக்கலாம். இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜஸில் இருக்கிற கேன்சர் பயாப்சி எடுத்து நாங்கள் அதை கன்ஃபார்ம் பண்ணுறோம், இல்லை இது கண்டிப்பாக கேன்சர்னா எக்ஸிஷனல் ஃபஸ்ட்டு எக்ஸிஷன் வச்சே நாங்கள் வந்து ஓரளவுக்கு கேன்சரை ட்ரீட் பண்ண முடியும். ரொம்ப சிவியர் ஸ்டேஜஸ் பரவிடுச்சு கம்ப்ளீட்டானாக்கா அப்போ எந்த லெவலுக்கு அது பரவி இருக்கோ அதை பொறுத்து ட்ரீட்மெண்ட் மாறும். So earlier intervention is always better.